இந்த மாயை ராஜ்யம் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதுல நம்ம இவ்வளவு நாள் வாழ்ந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா வரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே இது எதுவுமே வரம் கிடையாது. பாபா சொல்றாரு, இது எல்லாமே சாபம்தான். அதுவும் கலியுகத்துல தான் நமக்கு அதிகமான சாபம் ஏற்பட்டுள்ளது. கலியுகம் இறுதி 500 வருஷம்தான் மிகவும் சாபம் ஏற்பட்டுள்ளது. நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை நல்லாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விகாரியா ஆனதிற்கான காரணம் இந்த 5 விகாரம் தான். இந்த மாயை ராஜ்யத்தால நீங்க வாழ்ந்து துக்கத்தை தான் அனுபவிச்சீங்க. மாயை ராவணன் அப்படின்னு அந்த ஒரு பொருள் இந்த உலகத்துல பிரவேசமாகி மனிதர்கள் எல்லாத்தையும் ரொம்ப கீழான நிலைமைக்கு ஆக்கிடுச்சு. அதாவது கருப்பாக்கிடுச்சு, தூய்மை இல்லாம ஆக்கிடுச்சு. அதனால மனிதர்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. பாபா தான் வந்து நம்மளை என்ன பண்றாரு அப்படின்னா, அசுத்தமான இந்த விஷக்கடலில் இருந்து நம்மளை எழுப்பி ஞானப்பால் கொடுத்து ஞான யோக அபிஷேகத்தை பண்ணி நம்மளை தூய்மையாக்கி சொர்க்கத்துக்கு அதிபதியாக கூடிய கலையை கற்றுக் கொடுக்கிறார். அதுக்கு பேரு தான் ராஜயோகம். பாபா சொல்றாரு, நீங்க உண்மையா இருக்கணும். உண்மையா உங்களுக்குள்ளேயே நீங்க எப்ப இருக்கீங்களோ அப்பதான் சிவபாபா வந்து பிரதிக்ஷமாவாரு. உண்மை நிலை அப்படின்னா தூய்மை அப்படின்னு அர்த்தம். தூய்மையா இருந்தால்தான் உண்மையா இருக்க முடியும். உண்மையா இருக்கிறவங்களால தான் பயமாற்று இருக்க முடியும், தைரியமா இருக்க முடியும். ஒருவேளை உள்ளுக்குள்ள அந்த தூய்மை இல்லை அப்படின்னா பயம் கூட அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களோட பழைய சமஸ்காரத்தை அவங்க மாற்றம் செய்யாம இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரெல்லாம் தன்னோட பலவீனமான எண்ணங்களை மேல கொண்டுட்டு வராங்களோ அவங்க எல்லாருமே ரொம்ப பயமா தான் இருப்பாங்க. மற்றவங்க நம்மளை பார்த்து என்னடா இவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நடத்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. நம்ம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ராயலா இனிமையா நடந்துக்கணும். மற்றவங்க முகம் சுளிக்கிற மாதிரி நம்மளோட நடத்தை இருக்கவே கூடாது அப்படின்று கூறுகிறார் சிவதந்தை. குற்றப்பார்வைய அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. தூய்மையான திருஷ்டி தான் இருக்கணும். ஏன்னா நம்ம மற்ற ஆத்மா கூட சகோதரத்துவமா இருந்தாதான் தூய்மையான ராஜ்யம் உருவாகும். ஒருவேளை நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா மறுபடியும் இன்னொரு ஜென்மம் எடுத்து கலியுகத்தில் பிறந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே ஜென்மத்துல ரொம்ப தூய்மையாகி அடுத்து சொர்க்கத்துக்கு அதிபதியாக கூடிய பதவியை பாஸ் வித் ஹானராக 100க்கு 100 இல்லையெனில் 95 வாங்கி 108வது செல்லுங்கள் என பரமாத்மா கூறுகிறார். சிலர் தோல்வி அடைந்து திரேதா யுகத்திற்கு சென்று ஒன்றிற்கும் உதவாத 2 ரொட்டி துண்டு கிடைத்தால் குஷி அடைவது போல சிறிது பதவியை வாங்கி கொண்டு செல்கிறார்கள்.
ஆதலால் பாபா கூறுகிறார், ஒரே பிறவியில் ஆத்மாவை தூய்மை ஆக்குங்கள். தூய்மையான வீட்டிற்கு தண்டனை ஏதும் வாங்காமல் பதவியை உயர்த்தி செல்லுங்கள். அனைத்தையும் யோக பலத்தின் மூலம் முடித்துவிட்டு செல்ல வேண்டும். குமாரிகளைப் பற்றி பாபா கூறுகிறார், குமாரிகள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு சில ஏழைகளின் வீட்டில் சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லாமல் இருப்பதால் பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுவிட்டது. இந்த காரியத்தில் குழந்தைகளுக்கு பாபா நிச்சயமாக உணவளிப்பார். வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. சூழ்நிலை காரணமாக அனைவரும் செல்கிறார்கள். ஓம் சாந்தி.